புதுச்சேரியில் மக்களை தாவெகா தலைவர் வந்து எதற்காக அந்த மக்களை சந்திக்கணும்? அவருடைய பிரச்சாரத்தை ஏன் புதுச்சேரியில் கொடுக்க வேண்டும்? புதுச்சேரி தான் நம் தமிழ்நாட்டில் தமிழக மக்களாக இருந்தாலும் அது ஒரு தமிழ் சட்டமன்ற ஒரு தேர்தலாகவே இருக்கிறது அல்லவா? அங்கு போய் இதற்கு நம் தாவெகா கட்சியுடைய அவருடைய மதிப்பை மரியாதை வெளிப்படுத்த வேண்டும். மக்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் என்று சொல்ல வேண்டிய அவசியங்கள் அங்கு என்ன இருக்கிறது என்பதுதான் நமக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது. இருந்தாலும் அங்கே சில பாயிண்டுகளும் அவரை சந்திக்க வந்த மக்களின் கூட்டங்களும் வெகு நமக்கு சொல்ல முடியாத அளவிற்கு இருக்கிறது. கரூர் பிரச்சனைக்கு பிறகு அவருக்கு எந்த விதமான ஒரு ஆபத்து பின்னடைவோ எதுவும் கிடையாது. ஆனா அவர் எப்படி இருந்தாரோ அந்த கரூர் பிரச்சனை பிறகு மக்கள் அவரை எப்படி சந்திக்கிறாரோ, எந்த ரூபத்துல சந்திக்கிறாரோ அது அத்தனையும் மீண்டும் மீண்டும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கே தவிர வந்து அதுல எந்த விதமான குறைபாடு கிடையாது. அவருடைய கட்சி வந்து மென்மேறு வளர்த்து தான் போறாரு, அடுத்த கட்டத்தை நோக்கி தான் அவர் பயணிக்கிறாரே தவிர வந்து அதுல வீழ்ச்சி அடைய வேண்டிய எந்த காரணமும் கிடையாது. நிச்சயம் தமிழ்நாட்டுல பெரிய ஒரு தலைவராக ஜெயிச்சு காட்டுவார்னு சொல்லி சபதம் எல்லாம் போடுறாரு. நிச்சயம் இது நடக்குமா நடக்காதா என்பதை நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கு என்ன முடிவு வரப்போகுது தெரியல. ஆனா நிச்சயமாக எதிர்கட்சிகளும் பெரிய கட்சிகளும் அவருக்கான விளைச்சல் கிடைச்சு கொண்டுதான் இருக்கும். அரசியல் இப்போது புதிதல்ல, அரசியல் நமக்கு பார்த்துட்டே இருக்கிறோம். எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் சில விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். அப்பேற்பட்ட அரசியல் தான் நம்ம நாட்டுல நம்ம உலகத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த அரசியலுக்கு இடத்துல வந்து இவர் எப்படி இந்த அரசியலை பூர்த்தி செய்வாரா, இந்த அரசியலை வெற்றி பெறுவாரா? இப்போ புதுச்சேரி மக்களுக்கு மனசுல வந்து இவர் எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருப்பாருன்னு சொல்லி உள்ள விஷயம் நமக்கு சரியாக தெரியல. ஆனா அங்க மக்கள் மத்தியில வந்து என்ன பிடிச்சிருக்காருன்னா, மக்கள் சொல்வது என்னன்னா, அவர் சினிமால பெரிய ஒரு நடிகர், அவருக்கு ரசிகர் பட்டாளமே, அவர் வந்திருக்காரு, அவரை நாங்க சந்திச்சிருக்கிறோம், அவரை பார்த்திருக்கிறோம், அவரை பார்க்கணும்னு தான் நாங்க சென்றோம் அப்படின்னு பல மக்கள் கருத்துகளும் அங்க இருக்கிறது. மக்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக வந்தாங்களா, விஜய் பார்ப்பதற்காக வந்தாங்களா, இப்பேற்பட்ட பல கேள்விகளுக்கும் விடைகள் இது இருக்கிறது. ஆனா மீண்டும் மீண்டும் நமக்கு தாவேக்காவுக்கு ஒரே ஒரே எச்சரிக்கை தான் நம்மளால சொல்ல முடியும். மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை என்பது மிக மிக முக்கியம். மக்கள் வந்து நமக்காக இருக்கிறார் என்பது எல்லாமே உண்மையாக இருக்காது. சில நேரங்கள் சொல்வார்கள் கூட்டம் வரும், ஆனால் அத்தனையும் ஓட்டாக மாறிவிடுமா என்பதற்கான சந்தேகங்களும் இங்கே இருக்கிறது. அதை பற்றி தாவெகா கட்சி தலைவர் விஜய் புரிந்து கொள்வார் என்று நினைக்கிறேன். இப்பேற்பட்ட பிரச்சாரங்கள் எல்லாம் அடிபொலியாக இருக்கிறது என்றாலும், இந்த விஷயமாக இருந்தாலும், பல விஷயங்களை சொல்லி குத்தி காட்டினாலும் என்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு 2026 வரைக்கும் தான் நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும் தவிர வந்து நம்மளால வேற எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் தெரிகிறது. அந்த புதுச்சேரியில் அவரு பிரச்சாரம் பண்ணாரு. 12-13 நிமிடங்கள் எல்லாம் பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். ஆனா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அளவுக்கு பேசியிருக்கிறாரு, கைத்தட்டலும் வாங்கியிருக்கிறார். ஆனா மக்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்லும் போது வந்து மக்கள் எதுவுமே கைத்தட்டல. ஆனா டைலாக் அடிக்கும் போது மட்டும் மக்கள் அதை கைதட்டுறாங்க, பாராட்டுறாங்க, அதை ஏற்றுக்கொள்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இவரே அரசியல் தலைவரா மக்கள் ஏற்றுக்கொள்வாது என்பது கொள்வார்களா என்பதை நமக்கு 2026ஆம் ஆண்டு தான் நமக்கு தெரிய வரும். அதுவரை நமக்கு காத்திருப்போம், வெயிட் பண்ணியிருப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.